உட்கார் உட்கார். அன்பான பகவான் யோகிராம் சுரத்குமாரின் பரம பக்தர்களே, முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு ஆறு மணிக்கு பௌர்ணமி பிறந்தாச்சு. பௌர்ணமி நம்ம ஏற்கனவே பௌர்ணமி பற்றி நிறைய பேசியிருக்கோம். பௌர்ணமி ஒரு முக்கியமான தினம். பகவான் யோகிராம் சுரத்குமார்கிட்ட ஒரு தடவை ஒரு குரூப் ஆஃப் பக்தர்கள் போனாங்க. போயிட்டு சுவாமி எங்கேருந்து வரீங்க எல்லாம் கேட்டுட்டாங்க. கேட்டு சுவாமி உங்களையே கும்பிடணும், கிரிவலம் போகணும்னு வந்தோம் அப்படின்னாங்க. சுவாமி அப்படியா சரின்னு பகவான்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க, கும்பிட்டாங்க. ரெண்டு மூணு நாள் இருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஏதோ கிரிவலம் போகிறதுக்கு உண்டான ஒரு பலன் அவங்களுக்கு கிடைக்கல. கடைசி வரைக்கும் ஊருக்கு போகிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஊருக்கும் திரும்பி ஆகணும், கிரிவலம் போகலை. உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆஹா நம்ம போகலையே, கிரிவலம் போக முடியலையே அப்படின்ட்டு. கடைசி நாள் பகவான் யோகிராம் சுரத்குமார்கிட்ட போய், பகவானே இந்த மாதிரி கிரிவலம் போக முடியாமல் எங்களுக்கு ஆகி போச்சுது, என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. பகவான் யோகிராம் சுரத்குமார் உடனே என்ன எப்படியே சுற்றி வாங்க அப்படின்னாரு. ஒரு ஏழு தடவை பகவான் யோகிராம் சுரத்குமார் சுற்றி வந்தாங்க. கிரிவலம் போன எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும், போயிட்டு வாங்க சந்தோஷமான்ட்டார். அதே அந்த பகவானுடைய அந்த கட்டளை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஏழு முறை கிரிவலம் போகிறோம். கண்டிப்பாக பகவான் யோகிராம் சுரத்குமார் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அவருக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் அது அவருடைய குறிப்பில் குறிப்பிட்டு வச்சிருப்பார். அதனால் இப்போ நீங்கள் செய்கிற அந்த இந்த கிரிவலமும் நாம் திருவண்ணாமலையை சுத்த முடியாத ஒரு பலனை இங்கே தரும். திருவண்ணாமலை ஆசிரமத்திலையுமே கிரிவலம் சுற்றி வர்றதுக்குள்ள இடம் வச்சுருக்காங்க. அதே போல் இங்கேயும் நம்ம சுற்றி வர்றது இன்னைக்கு பௌர்ணமி. பகவான் யோகிராம் சுரத்குமார் தான் ஈஸ்வரன், பகவான் யோகிராம் சுரத்குமார் தான் திருவண்ணாமலை. ஈசன் தீயாக எழுந்து தணிந்த மலை. அதனால் பகவான் யோகிராம் சுரத்குமார் இப்போ நீங்கள் ஏழு முறை சுற்றி வாங்க. கிரிவலம் போன பலனை பகவான் யோகிராம் சுரத்குமார் தருவார். உங்களுடைய எல்லா தீவினைகளும் கர்ம வினைகளும் அகன்று அருளும் நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்வீர்கள்ங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது, நான் சொல்கிறேன். அதனால் இப்போ ஒரு ஏழு முறை சுற்றிட்டு பிரசாதம் சாப்பிட்டு எல்லாரும் போங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் வாழ்க்கையில் முக்கியம். யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
பிரசாதம் எடுத்து கொடுங்கம்மா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
வின்சிகோ ஷீபாக்கும் Sheeba வீட்டுக்காரங்க எடுத்து கொடுங்க.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
எல்லாருக்கும் பிரசாதம் எடுத்து கொடுங்க.
உனக்கு பிரசாதம்.
பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய கருணை எப்படி இருக்கும்னா,
இளநீ குடிச்சிட்டியா?
ஆ நான்
என்ன
பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய பெருங்கருணை எப்படி இருக்கும்னா, நான் சென்னையில் இருந்தப்போ தி பார்க் ஹோட்டலில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் அப்படி முடிச்சுட்டு கை கழுவ எழும்பலான் இருக்கேன். அப்போது அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஏரியாக்குள்ளே ஹோட்டலுக்குள்ளே ஒரு முக்கியமான விஐபியும் அவருடைய மனைவியும் உள்ளே வராங்க. ரெண்டு பேரும் அப்படியே வந்தவங்க என்னை பார்த்தோன்னே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி பேசிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நானும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறேன். கரெக்டாக அந்த விஐபி சொல்கிறாரு, பார்த்தீங்களா சுவாமி எவ்வளோ ஒரு முக்கியமான தருணம் அப்படின்னு. என்னென்ன, நானும் என் மனைவியும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் ஒரு முக்கியமான காரியத்துக்காக என்ன பண்ணுனே தெரியாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இந்த ஹோட்டலுக்குள்ளே சாப்பிட வந்தோம்.
கரெக்டாக உங்களை பார்த்த உடனே அந்த யோகி ராம்சுரத்குமார் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் எனக்கு டக்குன்னு வருது. அந்த யோகிராம் சுரத்குமார்னு உங்களை பார்த்த உடனே அந்த ஞாபகம் வந்ததுமே எனக்கு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்ச போல ஒரு முடிவாயிட்டு, இதுதான் பகவானுடைய கருணை அப்படின்னார். இதுதான் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய கருணை. நீங்கள் ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம் அப்படின்னு ரொம்ப அப்படி தவிச்சு இருக்கிறப்போ இப்படி எதன் மூலமாவது யார் மூலமாவது ஒரு நினைவு உங்களுக்கு தந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பார். இது அந்த பிர அந்த பிரபலத்திற்கே நடந்தது சென்னையில். இது போல் உங்கள் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர் தான் அற்புதங்களின் பேரரசன் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இந்த கலியுகத்தில் அவங்கள அறிஞ்சுக்கிட்டவங்க புண்ணியம் செய்தவங்க, அறியாதவங்க புண்ணியம் செய்யாதவங்க, அவ்வளோதான்.